எல்லாத்துக்கும் வணக்கங்க. நாங்கள் இன்னைக்கு பாதுஷா செய்ய போகிறோம். ஒரு கிலோ மாவு போட்டு செய்கிறோங்க. அது என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறோம். ஒரு கிலோ மாவுக்கு தேவையான அளவு நான் இப்போ சொல்கிறேங்க. நூறு கிராம் சர்க்கரையை பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேங்க, மாவு கூட போட்டு பிணையறதுக்கு. அப்போதான் அந்த டேஸ்ட் மாவு கூட வரும். அதே மாதிரியே பேக்கிங் சோடா ஒரு டீஸ்பூன் போடணுங்க. அதே மாதிரி பேக்கிங் பவுடர் அரை டீஸ்பூன் போடணுங்க. சால்ட்டு சும்மா தேவையானது துளியோண்டு போட்டு பிணைஞ்சிங்கன்னா போதும். அதே மாதிரி நெய்யுங்க, நானூறு கிராம் நெய் போட்டு பிணையணும். மாவு ஒரு கிலோ மாவுங்க, நான் மாவு கொட்டுறேன். சர்க்கரை பவுடர் பண்ணுதுங்க, மாவு கூட போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். அதே மாதிரியே பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடரையும் இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிடணுங்க. உப்புங்க, சால்ட்டு சும்மா கொஞ்சமாக, அவ்வளோதாங்க. அப்படியே வரப்படியே அப்படியே பிணையணுங்க. நெய் ஊற்றுறேங்க நானூறு கிராமு. நான் இன்னைக்கு நெய் தான் ஊற்றுறேன். இது இரநூறு கிராம் நெய், இரநூறு கிராம் டால்டாவும் போட்டுக்கலாங்க. எண்ணெய் ரீஃபண்ட் ஆயிலும் ஊற்றிக்கலாங்க, அதுக்கு தகுந்தது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன விருப்பம், எங்களுக்கு நெய் பிடிக்கும், அதனால நாங்கள் நெய் ஊற்றுறோம். உங்களுக்கு அதில் ரீஃபண்ட் ஆயில் வேணாலும் கலந்துக்கலாங்க, இல்லைன்னா டால்டா கலந்துக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செஞ்சுக்கலாம். நெய் பிடிக்காதவங்க மாற்றி அப்படி கலந்துக்கலாங்க. ஊற்றி பாருங்க, பிணைஞ்சிருக்கிறேன் பாருங்க. நெய், பேக்கிங் பவுடரு, பேக்கிங் சோடா, உப்பு, சர்க்கரை பவுடர் பண்ணது, நெய் எல்லாம் ஊற்றி பிணைஞ்சிட்டுங்க. இந்த அளவுக்கு மாவு பதம் வரணும். இப்படி கையில பிடிச்சா இப்படி இருக்கணுங்க. இந்த அளவுக்கு மாவு அதை வரந்தனே பிணைஞ்சிட்டு இது கூட தண்ணி, சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிணையிறோமோ அந்த அது மாதிரி பிணைஞ்சிக்கணுங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றி பாருங்க, மாவு பிணைஞ்சிட்டேன். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் இலக்கமா இருக்கிற மாதிரி இந்த அளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு இலக்கமா இருக்கிற மாதிரி பிணைஞ்சிக்கங்க. அவ்வளவுதாங்க. அதுக்கு மேல உருண்டை பிடிச்சி எப்படி பாதுஷா போடுறதுன்னு காமிக்கிறேன் வீடியோவில்.
ஸ்கூல் விட்டு வந்துட்டேன். சரி, என்ன இருக்க? என்ன எனக்கு வேகமா எங்க பசிக்குது, தாங்க முடியல.
பாதுஷா செய்யறதுமே சரி சாமி, ஒரு பத்து நிமிஷத்துல செஞ்சிடறோம். மாவு பிணைஞ்சிட்டோம், மாவு பிணைஞ்சிட்டோம்.
பத்து வருஷத்துலயா? ம்.
ஒரு பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
அது எப்படி ரெடி பண்றது?
நான் இந்த மட்டும் உருண்டை பிடிச்சி பாவு காய்ச்சி எண்ணெயில் போ இது உருண்டை பண்ணி எண்ணெயில் போட்டு பாவு காய்ச்சி பாவுல போடணும் சாமி.
ஆ. ஆ. ஆ.
நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
ம்.
கிலோ மாவு மாவு பாதுஷாவுக்குங்க ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு லிட்டரு தண்ணி ஊற்றி பாவு காய்ச்சணுங்க. ஒரு கிலோ சர்க்கரைக்கு ஒரு கிலோ த ஒரு லிட்டரு தண்ணி ஊற்றி இருக்கிறேங்க. பாவு நல்லா காஞ்சதையும் எடுத்து வச்சுட்டு பாதுஷாவை உருண்டை பண்ணி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்து பா இதை பாவில் போட்டு ஊறணுன்னு அப்புறம் எடுக்கணுங்க. பாருங்க, பாவு காஞ்சிட்டு இருக்குது. இந்த பாவை சர்க்கரையோட அழுக்கு பாருங்க. அந்த அழுக்கு போறதுக்கு ஒரு அரை டம்ளர் பால் ஊத்துனீங்கன்னா அந்த அழுக்கு பொங்கி மேலே வரும். அதை எடுத்துட்டோம்னா அது பளிச்சுன்னு இருக்குங்க பாவு. அதனால அரை டம்ளர் பால் ஊற்றி இருக்கிறேன்.
பாருங்க, உருண்டை பிடிச்சி வச்சிருக்கிறேங்க. பாவு ஃபர்ஸ்டே காய வச்சு எடுத்து வச்சிடணும். பாவும் சூடாவும் சூடா இருக்கக்கூடாது. ஒண்ணு ஏதாவது ஒண்ணுதான் சூடா இருக்கணும். ஒண்ணு பாதுஷா சூடா இருக்கணும், பாவு ஆறி இருக்கணும். இல்லைன்னா பாவு சூடா இருந்தா பாதுஷா ஆறி இருக்கணும். சூடா ரெண்டையும் எடுத்து போட்டீங்கன்னா ஆஹ் கரைஞ்சிருங்க, நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. அதனால பாவு முன்னே காய்ச்சி எடுத்து வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் ஆறிரும். அதுக்கு மேல பாதுஷாவை போட்டு பொரிச்சு அதுல போடுங்க. இங்க பாருங்க, சர்க்கரையில இருக்கிற அழுக்கெல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்க. நான் அந்த அரை டம்ளர் த பால் ஊத்தவும் இங்க பாருங்க, இதை வந்து இப்படி எடுத்து இந்த அழுக்கெல்லாம் இப்படி எடுத்து போட்டுருங்க. இதை எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் பாவு வெள்ளை வெள்ளையர்னு இருக்குங்க. பாதுஷாவை பார்க்க நல்லா இருக்கும். ஓகேங்களா? நீங்களும் இப்படி பார்த்து இப்படி செய்யுங்க. இங்க பாருங்க, உருண்டை பண்ணி வச்சு உங்களுக்கு டிசைன் வேணும்னா இப்படி பண்ணிக்கலாங்க. இங்க பாத்துங்க, டிசைன் வேணும்னா நீங்க இப்படி பண்ணிக்கலாம். டிசைன் வேணாம் வரல அப்படின்னா சாதாவா பண்ணோம்னா இங்க பாருங்க, டிசைன் வேணாம் அப்படின்னா இப்படி செஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு டிசைன் வேணும்னா அது மாதிரி செஞ்சு பாருங்க, இல்லைன்னா இப்படியே போடலாம், போட்டுக்கலாம். உருண்டை பண்ணி முடிச்சாச்சுங்க. டிசைன் போட்டு பண்ணியாச்சு, டிசைன் போடாதையும் பண்ணியிருக்கிறோம் பார்த்துங்க. இதை வந்து நம்மகிட்ட ஆயில் காய வச்சு ஆயில போட்டு பொரிச்சு எடுத்து பாவுல போட்டுருணுங்க. நுணுக்கி வச்சிருக்கிறேன் ஏலக்காய் பொடி, அது பாவுலேயே கொட்டிடலாங்க. உங்களுக்கு ஏலக்காய் டேஸ்ட் வேணா போட்டுக்கலாங்க. ஏலக்காய் டேஸ்ட் வேணாம் அப்படின்னா விட்டுடலாம். அதே மாதிரிங்க லெமன் வச்சிருக்கிறேன் கையில. லெமன் வந்து சர்க்கரை கா பாவு காஞ்சதையும் இறக்கி வச்சுட்டு இதுல ஒரு ரெண்டு சொட்டுங்க எலுமிச்சை லெமனை வந்து அதுல புழிஞ்சு விட்டுட்டா அந்த பாவு வந்து சர்க்கரை ஆகாதுங்க, அப்படியே இருக்கும் தனியா. அதனால நீங்க புழிஞ்சு விட்டுக்கலாம். அதனால பாருங்க, எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறதுக்கு, பாதுஷா பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊத்துறேங்க. ஆயில் ஊத்திட்டு இருக்கிற பாருங்க. எங்க அம்மா வேற திட்டிகிட்டே இருக்குதுங்க, எங்க வீட்டுல வந்து நல்லா செலவு பண்றீங்கன்னு. நாங்களாம் பாதுஷா செய்யறோம்னு திட்டிகிட்டே இருக்கிறாங்க, என்ன செலவு பண்றீங்கன்னு திட்டுறாங்க. அப்புறம் எப்படிங்க குழந்தைங்களாம் சாப்பிடுவாங்க? கடையில வாங்கி கொடுத்தா அதெல்லாம் கெடுதல் தானே. எங்க அம்மா திட்டிட்டு இருக்கிறாங்க.
அதையும் சொல்ல வேண்டியதானே நீ? நாங்க என்ன ஆட்டினா என்னதான் அப்படின்னு.
எங்க அம்மா கடலைப்பருப்பு முப்பது கிலோ வாங்கி ஆட்டினாங்க. பாஞ்சு லிட்டர் எண்ணெய் வந்ததுங்க. அதனாலதான் நீங்க நாங்க இன்னைக்கு ஒரு லிட்டர் எண்ணெய் ஊத்திட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கங்க, எண்ணெய் எல்லாம் செலவு பண்றீங்கன்னு. அஞ்சிருச்சு, பாதுஷா போடுறோங்க. பாருங்க, வெந்துருச்சு. பொன்னிறமா வந்ததையும் எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சுங்க. சிம்மிலேயே வச்சு நல்லா இந்த அளவுக்கு வேக வச்சிருங்க. பாருங்க, எடுத்துட்டேன். பாவுல போடுறேங்க. இது மாதிரி தான் போட்டுக்கணும்.
ஒரு இருபது நிமிஷம் இருக்கணும் ஊறணும் பாவில், கரெக்டாக இருக்கும் பதம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஜீரோவில் போட்டு எடுத்து வச்சிட்டோம். இது மாதிரி தாங்க இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.